எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க கீழே கொடுத்திருக்க படத்தை பாருங்க. ஒவ்வொரு நிலையில இருக்கிற எண்ணுக்கும் ஏ, பி, சி அப்படின்னு பேர் கொடுத்திருக்காங்க. நம்ம ஏ நிலையில இருக்க எண்ல இருந்து தொடங்குவோம். ஏ நிலையில இருக்க முப்பத்தி இரண்டுல இருந்து ஒன்னு கழிச்சா பி நிலையில இருக்க முப்பத்தி ஒன்று கிடைக்குது. அதே மாதிரி முப்பத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒன்பது கிடைக்கணும்னா ரெண்டை நம்ம கழிக்கணும். இருபத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி ஆறு கிடைக்கணும்னா மூன்றை கழிக்கணும். அப்போ இங்க என்ன தர்க்கவியல் தொடர்பு இருக்கு? ஒவ்வொரு எண்ணா அதிகரிச்சு அந்த எண்கள் கழிக்கப்பட்டு கொண்டே வருது. இந்த முறையில பார்த்தோம்னா இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி இரண்டு கிடைக்கணும்னா நம்ம நான்கை கழிக்கணும். இருபத்தி இரண்டுல இருந்து பதினேழு கிடைக்கணும்னா அஞ்சை கழிக்கணும். அப்ப நம்ம அடுத்து கழிக்க வேண்டிய எண் ஆறு. பதினேழுல இருந்து ஆறு கழிச்சு பாருங்க, விடுபட்ட இடத்துல நமக்கு பதினொன்று விடையா கிடைக்குது. பதினொன்றுல இருந்து அடுத்து கழிக்கப்பட வேண்டிய எண் ஏழு. கழிச்சா நமக்கு நாலு கிடைக்குதா? கிடைக்குது. ஆப்ஷன் சி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.